ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். எப்பங்க? ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாறு. கவனமா கவனிச்சுட்டே வாங்க. பிப்ரவரி பதினாறாம் தேதி பொறுப்பேற்கிறார். கரெக்டா ரெண்டே மாசம், மார்ச் ஏப்ரல். அவர் பதவியேற்ற இரண்டே மாதங்களில் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி கோடநாடு பங்களா, ஜெயலலிதா அம்மாவிற்கு சொந்தமான பங்களா வழக்கு விரைவுபடுத்தப்படும். இப்ப எடப்பாடி பழனிசாமி இது குறித்து விசாரிக்கணுமா இல்லையா? விசாரிக்கணும்னு ஒரு தரப்பு சொல்லுது. நீதிமன்றத்துல வழக்கு போகுது. நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பிச்சு. எடப்பாடி பழனிசாமி ஏங்க இது குறித்து விசாரிக்க கூடாது? நான் என்னுடைய கருத்து இல்ல, நீதிமன்றத்தினுடைய கருத்து. எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த வழக்கு தொடர்பாக ஏன் விசாரிக்க கூடாது? எனவே அவரில் நேரில் ஆஜராகுவதில் இருந்தா விளக்கெல்லாம் கேட்டாங்க. அப்ப சொல்றாங்க, அப்படிலாம் இல்ல, அவர் வந்து சொல்லலாமே, அவரை விசாரிக்கலாமே, தப்பு இல்லையேன்னு நீதிமன்றம் சொன்னது. அப்ப இப்ப எடப்பாடி பழனிசாமி விசாரிச்சு அவர் அவர் தரப்புல இருக்க நியாயத்தை என்ன செய்யணும், சொல்ல வேண்டிய சூழல் வரும். சோ இது எல்லாம் இந்த வழக்கை சுற்றி நடந்த நிகழ்வுகள்.